And இன்றைக்கி ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆன்சர் கீழே ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ். ஸோ நாங்கள் வந்து அதை தான் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளவு தூரம், அதாவது நீங்கள் வந்து ஒரு இந்த தந்தி டிவி வெளியிட்ட ஆரம்ப புள்ளி அதுதான் A4 sheet ஒட்டி கொண்டு போனோம். அதில் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள், நிறைய இடங்கள் கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஆன்சர் ஷீட் அது இல்லை, நிறைய எவ்வளவோ குளறுபடிகள் தெரிந்தோ தெரியாமலே நடந்திருந்தாலும் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அதையாவது கொஞ்சம் பார்த்து டிஎன்பிஎஸ்சி பண்ணியிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு துரோகம் இழைத்த டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாமுக்கு வந்து ரிசல்ட்டு இன்னைக்கு ஆக்சுவலாக ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்போ இதையும் வந்து இந்த சேனல்கள்லாம் கண்டிக்க வேண்டும். சாபூத்ரி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸை நம்ப வைத்து ஏமாற்றிய டிஎன்பிஎஸ்சி கிழித்து தொங்க விட்ட சாபூத்ரி சேனல். இதில் காமன் சேனல், இது பொதுவான சேனல், நிறைய எந்த இஷ்யூவாக இருந்தாலும் பேச அவங்களே இந்த விஷயத்தை எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையங்கள் வச்சுருக்கிறவங்க பேசுகிறாங்கன்னா அவங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பு இருக்கும் என்று பலர் நினைக்கலாம். பட் பொதுவான சேனல் பேசும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஏதோ விஷயம் அடங்கி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களாகிய உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்படி மறுதேர்வு கேட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த மாணவர்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். மாணவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் இருக்கும் பொழுது அந்த மாணவர்களுக்காக இவர்கள் நிற்கிறார்கள் என்று அர்த்தம். கையெழுத்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பக்கம் நிற்கிறதுங்கிறதுல வராது. எதுவுமே பேசாமல் இருக்கிறது மாணவர்கள் பக்கத்தில் நிற்கிறதுங்கிறது வராது. மறுதேர்வு என்று முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. பட் ஒட்டுமொத்தமாக டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் 100 வருட வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பல எஜுகேஷன் டிஎன்பிஎஸ்சி சேனல்கள் மட்டுமல்லாமல் பொதுவான சேனல்கள் பேசியிருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த விஷயம் இருக்கணுங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். நம்முடைய சீமான் அவர்கள் அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க, அதையும் நம்ம சொல்லணும். Group-4 question வந்து பார்த்தீங்கன்னா மறுதேர்வு வைக்கணும்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் ஒலித்த Youtube சேனல்கள் Group-4 மறுதேர்வு விவகாரம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா டே பை டே ஏகப்பட்ட பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முக்கியமாக யூடியூப் சேனலில் வந்து பேசுவாங்க. பட் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரே நேரத்தில் 50க்கும் மேற்பட்ட சேனல்கள் 50 லட்சம் பார்வையாளர்கள் சொல்லி இந்த Group-4 மறுதேர்வு விவகாரம், Group-4 விவகாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்கிறாங்க. அதற்கு வந்து இந்த யூடியூப் சேனல்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து நம்ம வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறோம். பொதுவாக வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய சேனல்கள் மட்டும் இல்லாமல் காமன் சேனல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமாக வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் வந்து பேசியும் எப்போவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு ரொம்ப கடினமாக கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் சொல்லியும் டிஎன்பிஎஸ்சி சைடு இருந்து எந்த ஒரு விளக்கமும் இல்லாமல் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர்களுடைய பணியை அவர்கள் செய்கிறார்கள், நம்ம அதில் வந்து தலையிட முடியாது.
கடந்த 18ஆம் தேதி தேனி பகுதி கம்பம் சேர்ந்த ஒரு மாணவன் இந்த group-4 வினாக்கள் கடினமாக இருந்ததுன்னு சொல்லி வீட்டில் சொல்லியிருக்கிறாரு. சரி, அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பேரண்ட்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. கம்பம் பகுதியில் ரூம் போட்டு தங்கி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து படிச்சுட்டு இருந்த ஒரு பையன் அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா group-4 வந்து கொஷின் ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிற ஒரு செய்தி. இது உண்மையிலே வந்து மிகவும் ஒரு வருந்தத்தக்க செய்தி. வாழ்க்கையில் வந்து அரசு பணிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது, அரசு பணிக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு நம்ம அந்த வேலைக்கு போயிட்டோம்னா இல்லைன்னா எவ்வளோ வேலைகள் இருக்குது. அரசு பணி மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலைக்கு போனால் மட்டும் அந்த மாதிரிலாம் இல்லை, எவ்வளோ வேலைகள் இருக்குது. ஸோ இதை போன்று தவறான ஒரு சில முடிவுகள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாகவே நாங்கள் வந்து வைக்கிறோம். எல்லாரும் பேசியிருக்கிறாங்க, எல்லாருக்கும் நன்றி. யாரெல்லாம் பேசியிருக்கிறாங்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் பெயரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கடமை வந்து எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள்லாம் பயிற்சி மையங்கள் வச்சுருக்கிறோம், நாங்கள் பேசுகிறோம். பட் பயிற்சி மையங்கள் இல்லாமல் பொது நலத்தோடு 50க்கும் மேற்பட்ட சேனல் பேசியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 50 லட்சம் பார்வையாளர்களை வந்து இது வந்து எழுந்திருக்கு அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய சாட்டை துரைமுருகன் அவருடைய சேனல் ரொம்ப ஒரு முக்கியமானது. இது வந்து 30,722 பார்வையாளர்கள். அப்புறமா வந்து நம்முடைய பெட்டர் டுடே எக்ஸ்பிரஸ் 73,000 பார்வையாளர்கள். ஆதன் ரொம்ப முக்கியமாக எப்போதுமே ஆதன் பொதுவாகவே பேசுவாங்க, 66,255 பார்வையாளர்கள். அண்ட் ரெட்பிக்ஸ் 91,747 பார்வையாளர்கள். group-4 தேர்வு முறைகேடுகள் மறுதேர்வு ரெட்பிக்ஸ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 91,747 பார்வையாளர்கள். அப்புறமா விகடன் பேசியிருக்கிறாங்க, 24,000 பார்வையாளர்கள். ஓலைச்சுவடிகளிலிருந்து கேள்வி, group-4 தேர்வில் மாணவர்களுக்கு துரோகம் செய்த TNPSC. So ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்கிறாங்க. group-4 தேர்வில் மாணவர்களுக்கு துரோகம் செய்த TNPSCன்னு சொல்லிட்டு விகடன் வந்து 24,632 பார்வையாளர்கள். ஸோ மாணவர்களுக்கு TNPSC துரோகம் இழைத்து விட்டது என்று அனைத்து சேனல்களும் பாரபட்சமின்றி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அப்படிப்பட்ட ஒரு துரோகம் இழைத்த TNPSC அந்த எக்ஸாமுக்கு வந்து ரிசல்ட்டு இன்னைக்கு ஆக்சுவலாக ஆன்சருக்கே பப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்போ இதையும் வந்து இந்த சேனல்கள்லாம் கண்டிக்க வேண்டும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் செய்த TNPSC அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இந்த துரோகத்தினால் ஒரு மாணவன் இறந்து போயிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த சேனல்கள்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
Restart with Ruban 9650 பார்வையாளர்கள். அப்புறம் நம்முடைய சாய்ஸ் அகாடமி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா 97,143 பார்வையாளர்கள். இதை விட அதிகமான பார்வையாளர்களாக வந்திருக்குது இவங்க இதுக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக வந்து ஒரு மறுதேர்வு கேட்குறாங்க? இவன் மறுதேர்வு கேட்டவர்களை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். மறுதேர்வு கேட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த மாணவர்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். மாணவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் இருக்கும் பொழுது அந்த மாணவர்களுக்காக இவர்கள் நிற்கிறார்கள் என்று அர்த்தம். கையெழுத்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பக்கம் நிற்கிறதுங்கிறதுல வராது. எதுவுமே பேசாமல் இருக்கிறது மாணவர்கள் பக்கத்தில் நிற்கிறதுங்கிறது வராது. மறுதேர்வு என்று முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. வழக்கம் போல் ஆதவன் அவுட் ஆஃப் சிலபஸ் கேள்விகள் ஆதன். அண்ட் டிவி சேனல் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து நியூஸ் ஜே, அது ஒரு எதிர்கட்சி டிவி, அதனால் அவங்க அதை சொல்கிறாங்க அப்படிங்கிற கூட நிறைய பேர் சொல்லலாம். விவி டிஎன்பிஎஸ்சி 2900 பார்வையாளர்கள். விவி டிஎன்பிஎஸ்சி வாருங்கள் ஒன்றிணைவோம், விவி டிஎன்பிஎஸ்சி. துரோணா அகாடமி 34,283 பார்வையாளர்கள். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் நடத்துகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, போகிறாங்க, யாரும் பேசணும்னு அவசியம் இல்லை. பட் ஒட்டுமொத்தமாக டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் 100 வருட வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பல எஜுகேஷன் டிஎன்பிஎஸ்சி சேனல்கள் மட்டுமல்லாமல் பொதுவான சேனல்கள் பேசியிருக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த விஷயம் இருக்கணுங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். டிஎன்பிஎஸ்சி அதியமான் அகாடமி, அதியமான் அகாடமி 5243 பார்வையாளர்கள். ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெட்நூல் அண்ட் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இன்னொன்று நியூஸ் 7 1.3 லட்சம் பார்வையாளர்கள் நியூஸ் 7. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை எடுத்து கொண்டு போனாங்க. ஃபைனலி நம்முடைய நிஜந்தன் செய்தி ஆசிரியர் நிஜந்தன் அவர்களுடைய முக்கியமான ஒரு சேனல் ஆகாயம் தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனல், ஆகாயம் தமிழ்ங்கிற ஒரு channel. And common channels group 4 exam scam அப்படின்னே போட்டார். யார்? Varun tax. Group 4 exam வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்கேம் அப்படின்னே சொல்லிட்டு வருண் டாக்ஸ் அவர் சொல்லியிருக்கிறாரு. 29,790 பார்வையாளர்கள். ஆஸ்பிரன்ஸை நம்ப வைத்து ஏமாற்றிய டிஎன்பிஎஸ்சி மகா மட்டமான கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு கிழித்து தொங்கவிடும் சாபூத்ரி 1.3 லட்சம் பார்வையாளர்கள். சாபூத்ரி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸை நம்ப வைத்து ஏமாற்றிய டிஎன்பிஎஸ்சி கிழித்து தொங்க விட்ட சாபூத்ரி சேனல். இதில் காமன் சேனல், இது பொதுவான சேனல், நிறைய எந்த இஷ்யூவாக இருந்தாலும் பேச அவங்களே இந்த விஷயத்தை எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையங்கள் வச்சுருக்கிறவங்க பேசுகிறாங்கன்னா அவங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பு இருக்கும் என்று பலர் நினைக்கலாம். பட் பொதுவான சேனல் பேசும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஏதோ விஷயம் அடங்கி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களாகிய உங்களுக்கு தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம வந்து சொல்கிறோம். மகா மட்டமான கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் நம்முடைய கல்வி சாலை கதிரவன், இவர் தமிழில் எல்லா கொஸ்டினும் தப்புன்ட்டார். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சார் கதிரவன் சார் வந்து எல்லா கொஸ்டினும் தப்பு அப்படின்ட்டாரு. TNPSC group 4 exam scam, மகா மட்டமான கேள்விகள். விஜய் டாக்ஸ், விஜய் டாக்ஸ் இவர் வந்து பொதுவாக பேசக்கூடியவர். Vijay talks. TNPSC group 4 panchayat தேர்வெழுதியோர் கண்ணீர், திருவள்ளுவரே தோற்று விடுவார், திருவள்ளுவரே தோற்று விடுவார். மாயம் ஸ்டூடியோஸ் 1.2 லட்சம் பார்வையாளர்கள். மாயம் ஸ்டூடியோஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரே தோற்றுவார் இந்த கொஸ்டினில் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. 1.2 லட்சம் பார்வையாளர்கள் வந்து இதை வந்து பார்த்துருக்குறாங்க. அப்புறம் கிறிசோபா சப்போர்ட் பண்ண ஒரு முக்கியமான ஒருத்தர், எக்ஸாம் கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிற கிறிசோபா 40,000 பார்வையாளர்கள். ஸோ அவர் வந்து உண்மையிலேயே வந்து இதெல்லாம் பாராட்டணும். கிறிசோபா, சாய்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாராட்ட வேண்டும். அப்புறம் இதுக்கெல்லாம் மூல காரணம் காரணகர்த்தாவாக விளங்கிய தந்தி டிவி. இவங்க தான் முதல் முதல்ல A4 சீட்டில் ஒட்டி அனுப்புனாங்க அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு தெரிவித்தவங்க இவங்க தான். A4 2.4 லட்சம் பார்வையாளர்கள். தந்தி டிவியுடைய இந்த சேவையை நாம் என்றைக்கும் மறக்க முடியாது. A4 சீட்டில் ஒட்டி எப்படி அனுப்புகிறாங்க பாருங்கப்பா, எவ்வளோ பாதுகாப்பான்னு சொல்லி அப்படிங்கிற விஷயத்தை முதல் முதல்ல வெளியே அனுப்புகிறவங்க வந்து தந்தி டிவி. புரோக்கர்கள் கையில் கொஸ்டின் பேப்பர், கேள்விகளுக்கு டிஎன்பிஎஸ்சி தலைவர் மலுப்பல். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Chanakya academy, sorry Chanakya academy கிடையாது, சாணக்கியா நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய சாணக்கியா. ஸோ இதான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது ஒரு சின்ன யூடியூப் சேனல் ஒரு மிகப்பெரிய ஒரு சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே வரைக்கும் இந்த இஷ்யூஸ் எடுத்து பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆனால் எந்த விதமான ஒரு இது வந்து அவங்க காதில் விழுந்ததா விழவில்லையா எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து ஏன் இப்படி ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து கடைபிடிக்கிறாங்கன்னு தெரியல. அவருடைய பணி அது, அதை செய்கிறார்கள். இவர் தமிழ் பொக்கிஷம் 13 லட்சம் 1.8 லட்சம் பேர் இதை பார்த்துருக்குறாங்க. தமிழ் பொக்கிஷம், TNPSC group 4 re exam மறுதேர்வு, தமிழக அரசு உத்தரவு பிறப்பிக்குமா? இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எப்போ பேசக்கூடிய இதெல்லாம் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி இதை வந்து சொல்லியிருக்கிறார். ரொம்ப அனலைஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாரும். அப்புறம் நம்முடைய குருநாத் அகாடமி இவர் வந்து பார்த்திங்கன்னா கிழிச்சு தொங்க விட்டுட்டார். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து போராட்டம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து எந்த அளவுக்கு உடன்படுறாரு, போகிறாரு, வர்றாரு. பட் ஆனால் வந்து தைரியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியுடைய இந்த கொஸ்டின் பேப்பரை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பனாக வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி டேமேஜ் பண்ணாருங்கிறது தான் உண்மை. 1.2 லட்சம் பார்வையாளர்கள், போராட்டம் கடைசி தீர்வா, பூகம்பமாகும், வழக்கு தொடர முடியுமா? ஸோ எதுக்காக நாம் இவர்களை அனைவரையும் வந்து நம்ம வந்து கோடிட்டு காட்டுகிறோம் என்றால், இந்த விஷயம் வந்து அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ, ஒரு சோசியல் இஷ்யூஸ் ஒரு 4 சேனல் பேசுவாங்க, போவாங்க, வருவாங்க. 50க்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்கள், 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஒரு பார்வையாளர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு சீரியஸான இஷ்யூவாக இருந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் ஒலித்த யூடியூப் சேனல்கள் group-4 மறுதேர்வு விவகாரம். ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து இவர்களுடைய அந்த யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசினதுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. சும்மா யாருமே பேசல, சும்மா எடுத்தவங்க கவுத்தவங்க யாரும் பேச மாட்டாங்க. அண்டு இன்னும் ஒரு சில சேனல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பேசுகிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். எங்களை பொறுத்தளவு வந்து இவ்வளவு பேசியும் இவ்வளவு விஷயங்கள் நடந்தும் ஒட்டுமொத்தமாக வந்து நம்முடைய சீமான் அவர்கள் அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க, அதையும் நம்ம சொல்லணும். Group-4 question வந்து பார்த்திங்கன்னா மறுதேர்வு வைக்கணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் தலைவர் புஸ்ஸி ஆனந்த் அவரும் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அரசியல் கட்சிகளை பொறுத்தளவு இவர்கள் இருவரும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க, அதுவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் இவ்வளவு தூரம் எல்லாரும் பேசியும் விஷயத்தை வெளில கொண்டு வந்தும் ஒரு உயிர் போயிருச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது மனசுக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை போன்று முடிவுகள் தயவு செய்து யாரும் எடுக்க வேண்டாம். இது வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அவ்வளோதானே. ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். எவ்வளோ சம்பளம் வாங்குவீங்க? Group-4ல் போனால் ஒரு 30,000 வாங்குவீங்கன்னு வச்சுக்கோமே, ஓகே. எத்தனை வருஷம் வேலை வைப்பீங்க? ஒரு 25 வயசில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா 35, 40, 35 வருஷம் வேலை வைப்பீங்க. என்ன ஒரு குடும்பம், கல்யாணம் அப்படின்னு செட்டில் ஆவீங்க. வேறு வேலைக்கு போய் எப்படி செட்டில் ஆகலாமே? அதனால் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு முடிவு தயவு செய்து எடுக்காதீங்க. எங்களுடைய கோரிக்கை வந்து அதுதான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்காக ஏதாவது ஒரு அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுற மாதிரி எதாவது நடந்துச்சுன்னா அதனை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு இதை போன்ற ஆயிரம் ஆயிரம் நபர்கள் நாட்டில் இருக்கிறார்கள். இதை போன்று ஆயிரம் ஆயிரம் நபர்கள் விகடனில் ஆரம்பித்து, குருநாதில் ஆரம்பித்து, சாய்ஸில் ஆரம்பித்து, தமிழ் பொக்கிஷம்ல ஆரம்பித்து, இமயம் மாயம் சுழியம் ஆரம்பித்து, சாபூத்தி எல்லாருமே இருக்கிறாங்க. உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையாக இருந்தாலும் பேசுவதற்கு அனைவரும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது தவறான ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். எனிகோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறது, கவன ஈர்ப்பு கூட்டம் நடத்துறது, நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அண்ட் இன்றைக்கி ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆன்சர் கீழே ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ். ஸோ நாங்கள் வந்து அதை தான் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளவு தூரம், அதாவது நீங்கள் வந்து ஒரு இந்த தந்தி டிவி வெளியிட்ட ஆரம்ப புள்ளி அதுதான் A4 sheet ஒட்டி கொண்டு போனோம். அதில் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள், நிறைய இடங்கள் கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஆன்சர் ஷீட் அது இல்லை, நிறைய எவ்வளவோ குளறுபடிகள் தெரிந்தோ தெரியாமலோ நடந்திருந்தாலும் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அதையாவது கொஞ்சம் பார்த்து டிஎன்பிஎஸ்சி பண்ணியிருக்கலாம். ஸோ என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியலை. எனிகோ இதற்கு சப்போர்ட் பண்ண இந்த துறை சார்ந்த யூடியூப் சேனல்களுக்கும் துறை சாராத பொதுவான சேனல்களுக்கும் அனைவர்களுக்கும் எங்களுடைய சிரம் தாழ்ந்த ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். Keep supporting us. நன்றி, வணக்கம்.